Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஆதியாகம புஸ்தகம் அதிகாரங்கள் பதிமூன்று முதல் பதினாறாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. பதிமூன்றாவது அதிகாரத்திலே ஆபிரகாமுக்கு இருந்த செல்வ காரியங்களை குறித்து பார்க்கிறோம். ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னு பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. அதே வேளையிலே லோத்து ஆடு மாடுகளும் கூடாரங்களும் உடைய மனிதனாய் இருந்தான் என்று சொல்லி அவர்கள் ஒருமித்து இருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தபடியால் ஆஸ்தி மிகுதியாய் இருந்தது. கர்த்தருடைய மகிமை உண்டாவது. அவருடைய மந்தையின் மேய்ப்பர்களுக்கிடையே வாக்குவாதங்கள் வந்தது. எனவே ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர் என்று சொல்லி சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. பிரச்சனைகளை விரும்பாத ஆபிரகாம், விவாதங்களை விரும்பாத ஆபிரகாம், சமாதானத்தை விரும்புகிற ஆபிரகாம். சமாதானம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள் என்று சொல்லி மத்தேயுவிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், சகோதர சிநேகம் அதுவே தேவன் எதிர்பார்க்கிறதான ஒரு காரியம். கர்த்தருடைய மகிமை உண்டா. ஒருமித்து சகோதரர்கள் வாசம் பண்ணுவது எவ்வளவு இன்பமாக இருக்கிறது சங்கீதக்காரர் எழுதுகிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. எனவே இப்பொழுது பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்த பொழுதும் வாக்குவாதத்தை மற்றும் பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக ஆபிரகாம் இந்த லோத்துவை நோக்கி, நீ என்னை விட்டு பிரிந்து போகணும்னா பிரிந்து போகலாம், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் இடதுபுறம் போகிறேன் என்று சொல்லி விட்டு கொடுக்கிற ஒரு தன்மையை குறித்து பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு விட்டு கொடுக்கிறதான ஒரு தன்மை இருந்தது, சகிப்புத்தன்மை இருந்தது. ஆனால் லோத்து தனது கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமியில் நீர்வளம் பொருந்தினதான இடத்தை கண்டு சோதோம் கொமோராவை அழிக்கும் முன்னே அங்கே போய் கூடாரத்தை போடுகிறதை குறித்து பார்க்கிறோம். அது ஏதேன் தோட்டத்தை போல், கர்த்தர் தோட்டத்தை போல அழகாக இருந்தது. கண்களுக்கு அது கவர்ச்சியாக இருந்தது. கர்த்தர் மகிமை உண்டு. ஏற்கனவே ஆண்டவராகிய தேவன் லோத்துவுக்கு அதிகமான ஆடு மாடுகள் கூடாரம் எல்லாவற்றையும் மேய்ப்பர்கள் எல்லாம் கொடுத்திருந்தார். ஆனால் வேதவசனம் சொல்கிறது, போதுமென்ற மனமே மிகுந்த ஆஹ், அந்த பக்தியோடு கூட போதுமென்ற மனமே மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறு சொல்கிறது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இன்னும் அதிகமாய் வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறதான லோத்து. ஆனால் அந்த விருப்பத்தின்படி போன பொழுது நடந்த காரியங்கள் எல்லாம் பின்னாலே எழுதப்பட்டிருக்கிறது. பதினான்காவது அதிகாரத்திலே ராஜாக்கள் வந்து அவனது உடைமைகளையும் அவனையும் அவனது குடும்பத்தார் எல்லாத்தையும் சிறைபிடித்து கொண்டு போய்விட்டார்கள். அதை ஆபிரகாம் தான் தனது வீட்டிலே உள்ள ஆஹ், முன்னூற்றி பதினெட்டு ஆட்களோடு போய் அங்கே அதை எல்லாம் மீட்டு கொண்டு வருகிறார். அங்கே மீட்டு கொண்டு வரும்போது ஆபிரகாமை சந்திக்கிறதான மெல்கிசேதேக்குவை நாம் பார்க்க முடியும். தேவனுடைய ஆசாரியருமாய் ஆஹ், ஏ- சாலமின் ராஜாவுமாய் இருந்த ஆசாரியரும் ராஜா ராஜாவும் கர்த்தர் மகிமை உண்டாகும். நம்மையும் ஆண்டவராகிய தேவன் தமது ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் தெரிந்து கொள்ளும்படி அவரது பரி- குமாரனுடைய பரிசுத்த ரத்தத்தினாலே நம்மை கழுவி இருக்கிறார். ஒன்று வெளிப்படுத்தின முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் அப்படியா இது எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாகும். கிறிஸ்துவானவர் அவர் ராஜாதி ராஜா. அதே நேரத்திலே ஆசாரிய உடையை தரித்திருந்து அவர் சிலுவையிலே தமது அந்த உடையை தமது ச- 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 வஸ்திரத்தை அந்த அங்கே வந்த ச- சேவர்கள் பங்கிடும்படியாக செய்தார். இப்பொழுது பிரதான ஆசாரியனாய் ஆண் பிதாவுடைய சமூகத்திலே வலது பார்சத்திலிருந்து நமக்காக விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த ஆசாரியத்துவம் ஆண்டவர் நமக்கும் தருகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே பதினைந்து அதிகாரத்திலே தேவனாய் கர்த்தர் ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறதை குறித்து பார்க்கிறார். ஒரு உடன்படிக்கையின் தேவன். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மாபெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறவர் இங்கே வானத்து நட்சத்திரங்களை பார், என்ன கூடுமானால் என்ன, என்று சொல்லி அவர்களுடைய சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லி ஆபிரகாம் தேவனை விசுவாசித்து அது நீதியாக எண்ணப்பட்டது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. சூழ்நிலைகள் மாற மாறி போயிருந்தாலும் இல்லாததை இருக்கிறது போல் அழைக்கிற கர்த்தர் நமது வாழ்க்கையிலும் அந்த மாதிரி ஆசீர்வாதங்களை அவர் தர போதுமான தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆபிரகாம் தேவனுக்கு பலி செலுத்திய பொழுது சூரியன் அஸ்தமித்து காரிருள் உண்டான போது கர்த்தருடைய சத்தம் ஆபிரகாமுக்கு உண்டாகி, இதோ இந்தந்த எல்லையெல்லாம் உனக்கு தந்திருக்கிறேன் என்று சொல்லி உனது தலைமுறையிலே அவர்கள் எகிப்து தேசத்துக்கு போய் அங்கே குடியிருப்பார்கள் என்பதையும் அங்கே மீண்டுமாய் வருவார்கள் என்பதையும் தெரிவிக்கிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், பதினாறாவது அதிகாரத்திலே இங்கே ஆபிரகாம் சாரா அங்கே அடிமை பெண்ணாகிய ஆகார் ஓடு இணைந்து அங்கே இஸ்மவேல் கற்பந்தரிப்பதை பார்த்துக்கிறார். தான் அந்த ஆகாரோடே ஆபிரகாம் சேர்ந்து கற்பந்தரித்தால் கற்பதியானதை கண்ட நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். சாரா எங்க அற்பமாக எண்ணப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். எனவே அந்த ஆபிரகாம் இந்த சாராயை விட்டு ஓடி போனாள். ஓடி போகிற இடத்திலே நீரூற்றண்டையிலே துறவிலே அங்கே ஒரு தூதனானவர் சந்தித்து அங்கே மீண்டுமாய் ஆபிரகாமோடு போய் இருக்கும்படியாக செய்தார். அந்த துறவுக்கு ஆஹ் அந்த துறவின் இருந்து அவர் நீ காண்கிற தேவன் சொல்லி முதல் முதலாக வேத புத்தகத்திலே அவர் அந்த ஆகார் ஆண்டவருக்கு பெயர் சொல்லி அழைக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். நம்மையும் காண்கிற தேவன் இந்த அருமையான தியான வேளையிலே ஈடுபடுகிற ஒருவரையும் அவர் அவருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்க்கிறது. அவர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய சமூகம் உங்களோடு இருந்து மகிமையான ஆசீர்வாதங்களை அருளி செய்வதாக. ஆமீன், ஆமீன்.